Moravasal நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் ஹரிபிரசாத். என்னுடைய அப்பா பேர் அமர்நாத். வேலை செய்யும் இளைஞர்கள் விவசாயம் செய்ய வேண்டும், மாட்டு பண்ணை தொடங்க வேண்டும்னு நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து எதுன்னு தெரியாமலே அதை அந்த மாட்டு பண்ணையில் இறங்கி நட்டம் அடைகிறாங்க. எதுன்னு தெரிஞ்சுட்டு சரியாக பண்ணணும். இப்போ இடமே பசுமாடு வளர்க்குறதுக்கு ஃபார்ம், ஒரு ஃபார்ம் போல் வைக்கிறதுக்கு இடமே வாங்குறாங்கன்னா பசுந்தீவனம் தயார் பண்ணிட்டு தான் இங்கே வந்து ஃபார்மே வைக்கணும். தவிர முன்னாடி வெறும் இடத்த மட்டும் வாங்கி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யவே கூடாது.
ஈந்த மாட்டை வாங்கும் பொழுது பால் எவ்வளவு கொடுக்குது என்பதைத்தான் பண்ணை வைப்பவர்கள் யோசனை செய்கிறார்கள். அதே பால் சினைக்கு வந்து சினை பிடித்து மறு ஈண்டு இது பண்ணுறப்போ பால் வந்து அந்த முதல்ல கொடுத்த பாலே வருமானது அதெல்லாம் கணக்கு பண்ணுறது கிடையாது. சரியா 12 லிட்டர் கொடுக்குது, 10 மாடா 120 லிட்டரு அந்த மாதிரி கணக்கு பண்ணி அப்போ நல்ல ஆதாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி இறங்கிடுறாங்க. முதல்ல அந்த மாடு வந்து என்ன சாப்பிடுது, அதுக்கு என்ன நோய்வாய்க்கு வந்து என்ன மருத்துவங்கள் செய்யணும், இல்லை மருத்துவரை கூப்பிட்டு இது பண்ணணும், முதல்ல அந்த இதெல்லாம் அதாவது சொந்தமாக இப்போ வீடு இருக்குன்னா வீடு வந்து எல்லாம் கரெக்டாக முன்னோர்கள் வந்து சொல்ல வச்ச மாதிரி எல்லாருமே இதாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாமே கற்றுக்கிடணும். இப்போது மாடு இது பண்ணுறோம்னா அந்த மாட்டை பற்றி ஃபுல்லாக தெரியணும். தெரியாமல் வந்து அகலக்கால் வச்சிடுறது, அதுக்கப்புறம் வந்து இந்தப்பா நான் இவ்வளோ செலவு பண்ணேன் ஒன்றுமே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. முதல்ல அந்த இடம் வாங்குறப்போ அடர் தீவனம் வந்து பசுந்தீவனம் இது பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமா சூழ்நிலையான இடமா பார்த்து வாங்கணும். அதே நேரத்தில் வெளியில் வாங்கும் இடத்தை வந்து சுற்றுச்சுவர் ஃபுல்லாக எடுத்து கம்பி போடுறதை காட்டிலும் சுற்றுச்சுவர் ஃபுல்லாக, மற்றபடி அந்த பாம்பு தொல்லைகள் பூச்சி தொல்லைகள் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கான வழிமுறை நம்மளுக்கு கிடைக்கும். மெயின் அதுதான். அதாவது நாங்கள் நல்லா வளர்த்துருப்போம், அது பண்ணியிருப்போம், திடீர்னு ஒரு பாம்பு வந்து கடிச்சிட்டு போயிடும். அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வந்து சுற்றுப்புறம் வந்து பூராமே சுவர் எடுக்கணும். எல்லா பக்கமே சுவர் எடுத்து முடிந்த அளவு 60% வேலை வந்து மாடு பண்ண வைக்கிறார் பாருங்க, அவருக்கு தெரிஞ்சிருக்கணும், அவரே இறங்கி பார்க்கணும். மற்றபடி கூலி ஆள் வந்து இது பண்ணாலுமே அவர் வந்து சூப்பர்வைசிங் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி கொண்டு போனால் தான் பால் பண்ணை வந்து நல்லா மாட்டு பண்ணை வந்து பெருகும். 1 10 ஆகி 10 100 ஆகும், அந்த மாதிரி ஆகும். ஒன்றுமே விவரம் தெரியாமல் சரி நாங்கள் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வந்து இதாகி போயிடுறாங்க. இதே நேரத்தில் இடைத்தரகர்கள் இந்த காசுக்குன்னே வந்து இது பண்ணுறவங்க வந்து உள்ள மாட்டையும் கோளாறு பண்ணி வச்சுட்டு அந்த மாதிரியெல்லாம் போயிடுறாங்க. அதுலலாம் நல்லா கவனமாக இருந்து, அதுக்காக தான் சொல்கிறேன், நம்முடைய பங்கு வந்து 60% கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாடு இது பண்ணுறதுக்கு வந்து 60% நம்ம பங்கு இருந்தால்தான் 40% நாங்கள் சூப்பர்வைசிங் பண்ணி மேனேஜ் பண்ணிக்கலாம். இதுதான் மாட்டு பண்ணை வைக்கிறப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து இதுதான். அதுக்கப்புறம் வந்து மாடு வாங்குறது, தலையீத்து மாடா ரெண்டாவது ஈத்து மாடா, அதே நேரத்தில் மொதல் ஈத்துல வந்து பால் எவ்வளவு கொடுத்தது, சரி டெலிவரி எல்லாம் கரெக்டாக கண்டு ஈன்றப்போ ஃப்ரீயாக ஈண்டதா, மொதல் பார்க்க வேண்டியது வந்து எந்த மாடுமே கண்டு ஈடும் பொழுது அடி தள்ளினால் அதுக்கப்புறம் அது வந்து செனை பிடிக்காது. அதோட ஆயுட்காலம் வந்து முடிஞ்ச மாதிரி. நாங்கள் ட்ரை பண்ணி திரும்பவும் சினை போட்டோம்னா திரும்ப திரும்ப அந்த அடி தள்ளுதல் கரெக்டாக அது வந்து க்ளீனாக வந்துடும். வந்தால் அதே நான் பார்க்குறதுக்கே நம்மளுக்கு வந்து அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். அதை வந்து திரும்ப உள்ள தண்ணி மருத்துவர் வந்து கஷ்டப்படுறதை பார்த்தாலே நம்மளுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குன்னு தெரியுமா. அதனால் மெயினாக அதோட தாய் வர்க்கம் கண்டு ஈன்றும் பொழுது நன்றாக ஈன்றதா, அது எப்படி ஈன்றிருக்கு, அதெல்லாம் முதல்ல க்ளீனாக தெரிஞ்சுக்கிறணும். மாடு வாங்குறேன்னா 10,000 சரி ஒரு 2 ரூபா குறைச்சி கேள்ப்பா 8 ரூபா அப்படின்னு சொல்லி விலைவாசியை கூட பேசி இது பண்ணிடலாம். மாட்டோட தன்மை தான் நம்மளுக்கு முக்கியம். மாட்டோட தன்மை, பல்லு மெயினாக அந்த கடவை பல்லெல்லாம் ஒரு மாடு வந்து வாங்குறப்போ பல்லே தேய்மானமாக இருக்கும். அப்படி மாடுகள்லாம் விற்கிறாங்க, இது பண்ணுறாங்க. மாடை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த பக்குவம் வந்து கூட ஒரு ஆளை கூட வச்சுக்கலாம். அந்த இப்போ நம்மளை காட்டிலும் கொஞ்சம் அனுபவசாலியை கூட்டிகிட்டு போய் இந்த மாடு எப்படி இருக்குது என்னதுன்னு சொல்லி அவருக்கு உண்டான கூலியை கொடுத்து அந்த மாதிரி ஒன்றா செய்யலாம். நாங்களாக நேரடியாக போய் ஏமாற்றப்படாமல் இருக்கிறதுக்கு வந்து அந்த ஒரு வழிமுறையை கடைபிடிக்கலாம். இதே மாதிரி மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு இன்னும் 1-2 இல்லை ஏற்பட்டது இருக்குது. அதே நேரத்தில் பால் உற்பத்தி பண்ணால் அந்த பால் பொருள் பூராமே அழிவாகணும். அதே நேரத்தில் இந்த பால் பொருளை மட்டும் வச்சு நாங்கள் இது பண்ண முடியாது. மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி இது பண்ணோம்னா மாட்டு பண்ணை வந்து பெருகிக்கிட்டே போகும். இதுதான் மாட்டு பண்ணை வைக்கிறவங்க வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். காசு யாருனாலும் இறக்கிடலாம், இது பண்ணிடலாம். அது வந்து 1 10 ஆகணும், 10 100 ஆகணும். அப்போ தான் வந்து இது பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் வாங்கிட்டு வந்த மாடுகளும் நன்றாக இருக்க வேண்டும். அதை நாங்கள் குழந்தை போல் பராமரித்து இது பண்ணோம்னா ஈத்து வந்து நல்ல முறையில் நம்மளுக்கு வந்து நல்லா உதவி செஞ்சுக்கிட்டே வரும். நாங்களும் நல்ல முறையில் இது பண்ணலாம். மாட்டு பண்ணை வைக்கிறதுல இதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை வந்து நான் சொல்கிறேன். ஆனால் இப்போதைக்கு வந்து இந்த இதில் வந்து அந்த நேயர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் கூலிக்கே ஆள் வச்சுக்கல. நானும் என்னுடைய மகன் தான் ஒரு நாளைக்கு ஒரு வேளை இல்லைன்னா 2 வேளை சாப்பாடு தான் சாப்பிட்றோம். அதுலேயும் டவுனில் போர்வெல் இல்லாமல் டவுனில் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாங்கள் வந்து மாடு ஈண்டு பால் இல்லாமல் இருந்தாலும் நம்முடைய சொந்த காசை செலவு பண்ணி நாங்கள் வந்து பராமரிச்சுட்டு இது பண்ணிட்டு வர்றோம். இதை ஒரு சேவையாகவே செஞ்சு நாங்கள் இது பண்ணிட்டே வர்றோம். அப்படி இருந்தால்தான் மாட்டோட பழக முடியும், அதோட இது வந்து தன்மையை உணர முடியும். அதுவும் நம்மகிட்ட வந்து தாய் தகப்பன் அண்ணன் தம்பி அப்படிங்கிற உரிமையோட அந்த மாதிரி மாடுகளும் பழகும், இதாகும். இதுதான் மாட்டு பண்ணையோட இது. நான் கூட என்னுடையதே நான் சொல்லிட்டேன். ஏன்னா லேபர் வந்து இப்போ கூலி தொழிலாலே நம்பிட்டா இருந்தா ஒரு கறவைக்கே ஒரு ஆள் போடுறோன்னு வச்சுக்கிறோங்க. கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் வந்து பால் வந்து சொசைட்டிக்காரன் வந்துடுவான் அப்படின்னா அன்னைக்கு சாமி நான் ஊரில் இருக்கேன் அப்படின்னு ஃபோன் வரும். அப்போ அந்த வேலையை யார் பார்க்கறது? வேற மாற்று ஆளை இது பண்ணோம்னா பால் வந்து உற்பத்தி குறையும், பால் உற்பத்தி குறையும். அதுக்காகத்தான் நம்மளுக்கு வந்து அந்த 60% வேலையில முக்கியமாக நாங்கள் பால் கறக்கவும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா யாரையும் நம்ப வேண்டியதில்லை. போடா 4 நாள் 5 நாள் கழிச்சு கூட வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு என்ன பால் வந்து ஒரு அரை லிட்டர் 1/4 லிட்டர் 3/4 லிட்டர் முன்ன பின்ன இருக்க போகுது. நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது வந்து கரெக்டாக கிடைச்சிரும். அதனால எந்த தொழிலை பொறுத்தும் கூலி ஆள்களை நம்பி இறங்கவே கூடாது. மெயினாக நான் வந்து அறிவுரை செய்கிறது இதுதான். இன்னைக்கு வந்து இது பண்ணுறோம்னா நாங்கள் வந்து சம்பளமும் அதிகமாக கொடுத்து அதுலேயும் அவங்க சௌரியத்துக்கெல்லாம் வந்து போனோன்னா 2 நாள் பார்ப்பாங்க, 3 நாள் பார்ப்பாங்க, சாமி என்னால் முடியலை சாமி அப்படின்னு இருந்துருவாங்க. அதனால் கொஞ்சம் ஓரளவு முக்கியமாக வேலைக்கு வச்சுக்கிறப்போ வயசு கொள்ளும்பொழுது குடும்பத்துடன் உள்ள விவசாய தொழில் தெரிந்த அப்படி ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஜாகை உதவி செய்து அவர்களுக்கு சாப்பாட்டுக்கும் சம்பளத்துக்கும் என்ன பண்ணணுமோ பண்ணி அங்கேயே இருந்து பராமரிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி கூலி தொழிலாளர் பார்த்துக்கிட்டா தான் கரெக்டாக வந்து மாடுகளும் நல்லா இருக்கும். வேற அந்நியர்கள் உள்ளே வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்பிக்கையான ஆளை வச்சு அந்த மாதிரி பண்ணணும். மாட்டு பண்ணையில் இதுதான் ரொம்ப முக்கியம்.